வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மற்றும் கம்பவருதி இலங்கை ஜெயராஜ் ஆகியோருக்கு இடையிலான விவகாரம் மிக முக்கியமான பேசுபொருளாக அண்மையில் மாறியிருந்தது. வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா கம்பவருதி இலங்கை ஜெயராஜிற்கு எதிராக தெரிவித்திருந்த கருத்து சர்ச்சையாக மாறியிருந்த நிலையில் இந்த வாரம் கம்பவருதி ஜெயராஜ் சுடுசரம் என்கின்ற ஒரு தொடரின் மூலமாக இந்த விவகாரம் குறித்த கேள்விகளுக்கு பத்திரிகை ஒன்றின் வாயிலாக பதிலளித்திருக்கின்றார். இந்த பத்திரிகையில் கேட்கப்பட்டிருக்கக்கூடிய வாசகர் கேள்விகளையும் அதற்கு கம்பவருதி இலங்கை ஜெயராஜ் வெளியிட்டிருக்கக்கூடிய பதில்களையும் இந்த தொகுப்பிலே பார்க்கலாம். கேள்வி: நீங்கள் சென்ற முறை அளித்த பதிலில் நீங்கள் கௌசல்யாவிடம் மன்னிப்பு கேட்டிருப்பதாக தமிழடியான் என்பவர் யூடியூப்பில் பேசியிருக்கின்றார், அது உண்மையா? இதற்கு பதிலளித்திருக்கக்கூடிய கம்பவருதி இலங்கை ஜெயராஜ், உண்மைதான். எங்களால் எவருக்கேனும் காரணமின்றி மன வருத்தம் ஏற்பட்டிருந்தால் அதற்காக மன்னிப்பு கோருவதில் எந்த தவறும் இருப்பதாய் படவில்லை. தவறுதலாக நடந்துவிட்ட ஓர் பிழையை கண்ணகி காட்டியதும் பாண்டியன் தன்னை நியாயப்படுத்த தர்க்கங்கள் ஏதும் செய்யாமல் யானே அரசன் யானே கள்வன் என கூறி உயிர் விட்டதாய் சிலப்பதிகாரம் பேசுகிறது. திருவள்ளுவர் தனக்கு சமம் இல்லாதவர் இடத்தும் பிழையை ஒத்துக்கொள்ளுதல் சான்றோர்களின் கடமை என்கிறார். அதுதான் தமிழர் பண்பு. அதைத்தான் நானும் செய்தேன். நான் முன்பு அளித்த எனது பதிலில் பிழை ஏதும் செய்திருக்கவில்லை. கௌசல்யா மனவருத்தப்பட அப்பதிலில் ஒன்றுமே இருக்கவில்லை என்பதுதான் உண்மை. கொஞ்ச காலமாக கௌசல்யாவின் கருத்துக்களை அவரே உரைக்காமல் அர்ச்சுனாவும் தமிழடியானும் தான் உரைத்து வருகிறார்கள். அதற்கு கௌசல்யாவின் மௌனமும் சம்மத சிக்னல் காட்டுவதால் என் பதிலை கண்டு பாவம் அந்த பெண்ணும் வருந்தியிருக்குமோ என ஐயப்பட்டுத்தான் அதற்கான மன்னிப்பு கோருவதாக எழுதியிருந்தேன். இவை தமிழர் பண்பாடு சார்ந்த விடயங்கள். இதெல்லாம் பாவம் தமிழடியானுக்கு எங்கே தெரிய போகிறது. இன்னுமொரு கேள்வியில், டாக்டர் அர்ச்சுனா உங்களை பற்றி மிக கேவலமாக பேசி ஓர் காணொளி அறிக்கையை விட்டிருக்கிறார், அதற்கு நீங்கள் பதிலேதும் சொல்ல வேண்டாமா? இதற்கு பதிலளித்திருக்கின்ற கம்பவருதி இலங்கை ஜெயராஜ், இது சம்பந்தமாக மனதில் வந்த சில எண்ணங்களை மட்டும் கீழே தருகிறேன். எனக்கு என்னை தெரியும், என்னை சார்ந்தவர்களுக்கு என்னை தெரியும், அவ்வளவும் எனக்கு போதுமானது. அறிவிலிகளின் கருத்துக்களுக்கு எப்போதும் நான் செவி சாய்ப்பதில்லை. அவரது பேச்சு பற்றி நான் கவலைப்பட ஒன்றுமே இல்லை. வாய் கூசாது பேசிய அவரது பேச்சை கேட்டு அவருக்கு வாக்களித்தவர்கள் தான் கவலைப்பட வேண்டும். மிக விரைவில் நாடாளுமன்றத்திற்குள் தூசண வார்த்தைகள் பிரயோகிக்கப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. பத்தைக்குள் எறிய முயல் வெளிக்கிட்ட கதை என்று ஊரில் ஒரு பழமொழி சொல்வார்கள். தமிழடியான், அர்ச்சுனா ஆகியோர் படும் பாட்டை கண்டால் இந்த பழமொழிதான் ஞாபகத்திற்கு வருகிறது. அர்ச்சுனாவின் வார்த்தை பிரயோகங்கள் நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் காட்டும் குலத்தில் பிறந்தார் வாய்ச்சொல் என்ற திருக்குறளை ஞாபகப்படுத்துகின்றன. தனக்கு எதிராக பேசுபவர்களின் மேல் சேறு பூசி அவர்களை வாய் அடைக்க செய்யும் உத்தியைத்தான் அர்ச்சுனா கடைபிடித்து வருகிறார். அந்த உத்தி என்னிடம் செல்லாது என்பதை அவர் விரைவில் உணர்வார். அர்ச்சுனாவின் தூற்றுதல்களுக்கு நான் பதில் சொல்ல தேவையில்லை. விரைவில் இயற்கையே அவருக்கு பதிலளிக்கும் என நம்புகிறேன். இன்னும் ஒரு கேள்வியில், நீங்கள் தான் அர்ச்சுனாவுடன் முதலில் கொழுவ போனதாக அர்ச்சுனா கட்சிக்காரர் சில பேர் சொல்லித் திரிகிறார்களே, அப்படி நீங்கள் என்னதான் சொன்னீர்கள்? இதற்கு பதிலளித்திருக்கின்ற கம்பவரதி, அர்ச்சுனா எதை செய்தாலும் அவரை காப்பாற்ற நினைக்கும் சில அறிவிலிகள் தான் அப்படி சொல்லி திரிகிறார்கள். தாம் கொடுக்கும் கண்மூடித்தனமான ஆதரவால் அர்ச்சுனா தன் பெயரையும் கெடுத்து நம் இனத்தின் பெயரையும் கெடுக்கிறார் என்பது கூட அந்த மூடர்களுக்கு ஏனோ தெரியவில்லை. இனி உங்கள் சந்தேகத்தை தீர்க்கிறேன். அடுத்த மேயர் யாராய் இருப்பார் என்ற கேள்விக்கு அர்ச்சுனா அணி வென்றால் மேயராக போவது தங்கமான தங்கம்தான் என பதிலளித்திருந்தேன். அதில் கௌசல்யாவிற்கு என்ன இழிவு ஏற்பட்டிருக்கிறது என்று எனக்கு புரியவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் நான் அவரை பெருமைப்படுத்தி பதில் உரைத்திருக்கிறேன் என்பதுதான் நிஜம். எனது இப்பதிலுக்கு பிறகு என்னை இழிவுபடுத்துவதாய் நினைத்து கௌசல்யாவிடம் அதை வாங்கி தருகிறேன், இதை வாங்கி தருகிறேன் என்றெல்லாம் பேசி வரும் அர்ச்சுனாதான் அந்த பெண்ணை அநியாயத்திற்கு அசிங்கப்படுத்தி வருகிறார். இதையும் நியாயப்படுத்துபவர்களை நான் என்ன சொல்ல? இத்தகையவர்களை தொலைத்தால் அர்ச்சுனா போன்றவர்கள் உருப்பட வாய்ப்பிருக்கிறது. இப்படி போகின்ற இந்த உரையாடலில் இன்னும் ஒரு கேள்வி, உங்களை வேண்டுமென்றே வம்பிற்கு இழுக்கிறார்கள், அதையெல்லாம் பார்த்தும் பாதிப்பின்றி அசையாது நிற்கிறீர்கள், எப்படி இது உங்களால் முடிகிறது என ஒருவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். நான் ஒரு தாமரை இலை. இவர்கள் அள்ளி தெளிக்கும் குற்றங்கள் எவையும் என்மேல் ஒட்டப்போவதில்லை. அதனால் துன்பம் என்னை கிட்டப் போவதில்லை. விவேகானந்தர் பற்றி ஒரு கதை சொல்வார்கள். அக்கதை உண்மையில் நடந்ததா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அக்கதை எனக்கு மிகவும் பிடிக்கும். ஒரு நாள் விவேகானந்தர் ரயில் ஒன்றில் பயணம் செய்து கொண்டிருந்தாராம். அப்பொழுது அவருக்கு முன்னால் இருந்த இருக்கையில் வந்தமர்ந்த சில நாகரீக இளைஞர்கள் விவேகானந்தரை யாரோ ஒரு பண்டாரம் என நினைத்தும், இவருக்கெங்கே ஆங்கிலம் தெரிய போகிறது என நினைத்தும் வழி நெடுக விவேகானந்தரை ஆங்கிலத்தில் கிண்டல் செய்தபடி வந்தார்களாம். இடையில் டிக்கெட் பரிசோதகர் ஒருவர் விவேகானந்தரை தெரிந்து அவரை வணங்கினாராம். அவர் ஆங்கிலத்தில் பேச விவேகானந்தர் அவரோடு உயர்தரமான ஆங்கிலத்தில் உரையாடினாராம். அது கண்டு அதிர்ந்து போன இளைஞர்கள் பரிசோதகர் சென்ற பிறகு விவேகானந்தரை நோக்கி, இதுவரை உங்களை பற்றி தரக்குறைவாக நாங்கள் பேசிக்கொண்டு வந்தோம், அதையெல்லாம் கேட்டும் கோபப்படாமல் உங்களால் எப்படி இருக்க முடிந்தது என்று கேட்டனராம். அதற்கு விவேகானந்தர், நான் முட்டாள்களை சந்திப்பது இது முதல் தடவை அல்ல என்று கூறிவிட்டு இறங்கி சென்றாராம். உங்கள் கேள்விக்கும் விவேகானந்தரின் பதில்தான் பதிலாகிறது. இன்னும் ஒரு கேள்வி, ஐயா நெஞ்சமெல்லாம் பதறுகிறது. அர்ச்சுனா என்கின்ற அந்த அற்ப பதர் நாகரீகம் பண்பாடு என்கின்ற எல்லைகளை கடந்து சிறிதும் கூச்சமில்லாமல் உங்களை பற்றி கீழ்மையான உரைகளை பதிவிட்டு கொண்டே இருக்கிறான்.
கடைசியாய் அவன் வெளியிட்ட சிவ சிவ பதிவை பார்த்து அதிர்ந்து போனேன். அந்த பதிவு கூடவா உங்களை ஆத்திரப்படுத்தவில்லை? பதில்: முதலில் நீங்கள் அமைதியடையுங்கள், நாங்கள் நாகரிகமாக பேசுவோம். அர்ச்சுனா என்னை இழிவுபடுத்துவதாய் நினைத்து உலகிற்கு தான் யார் என்பதை தொடர்ந்து அடையாளப்படுத்தி வருகிறார். அது நல்லது தானே? நான் வரையறையற்ற வசவுகளை தாங்கியனும் ஒரு பிழையானவரை தேர்ந்தெடுத்த இனத்தை கண் விழிக்க செய்வதில் எனக்கும் மகிழ்ச்சிதான். அர்ச்சுனா என்னை இழிவுபடுத்தவில்லை, கௌசல்யாவை தான் இழிவுபடுத்தி வருகிறார். ஒரு திருமணமாகாத இளம் பெண்ணை பற்றி இப்படியெல்லாம் பேச அவருக்கு யார் அதிகாரம் கொடுத்தார்கள்? அவரது அந்த உரைக்கு கீழே பதிவாகி இருக்கும் கொமெண்ட்ஸ்களை எடுத்து பாருங்கள். அர்ச்சுனா தன் பேச்சால் கௌசல்யாவை எவ்வளவு கீழ்மைப்பட வைத்திருக்கிறார் என்பது புரியும். எங்கள் ஊரில் கள்ளுக்கடை வாசலில் நிறைவெறியில் நிற்கும் குடிகாரன் ஒருவன் கூட இத்தகைய வார்த்தைகளை பேசி நான் கேட்டதில்லை. அவர் பேசிய அத்தனையும் செவி தைக்கும் சொற்கள். என்னை காரணமாக வைத்து விதி அர்ச்சுனாவை துரத்த தொடங்கிவிட்டது என்று நினைக்கிறேன். தங்கம் என்று சொல்லி கௌசல்யாவை இழிவு செய்து விட்டார், அவமரியாதை செய்து விட்டார் என்றெல்லாம் பொய் கொந்தளிப்பு காட்டிய தமிழடியான் அர்ச்சுனா அப்பெண் பற்றி பேசும் அழுக்குகளை எல்லாம் ரசித்து வருகிறார் போல. ஈனர்களுக்கு ஏது மானம், விட்டு விடுவோம். இன்னும் ஒரு கேள்வியில், உங்களது ஒழுக்கம் பற்றி இழிவு செய்து பேசும்போது கூடவா உங்களுக்கு கவலை வராது? இதற்கு பதிலளித்திருக்கின்ற கம்பவர்தி, ஒழுக்கம் உள்ளவர்கள் அப்படி பேசினால் நிச்சயம் கவலைப்படுவேன் என சொல்லியிருக்கிறார். மற்றொரு கேள்வியில், நம் சமூகத்தின் பெரிய மனிதர்கள் யாரும் அர்ச்சுனாவின் இத்தகைய இழி செயல்களை கண்டிக்காமல் இருப்பது ஏன் என கேட்கப்பட்டிருக்கிறது. கொமெண்ட்ஸ் எழுதுகிறவர்களும் சில யூடியூப்காரர்களும் கண்டித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். பெரிய மனிதர் என்று சொல்லப்படுவோர் அர்ச்சுனாவின் அஸ்திரங்கள் தங்கள் மீதும் பாய்ந்து விடலாம் என்று பயப்படுகிறார்களோ என்னமோ.